யார் சொன்னா? யார் ரஜினி படப்பட்டி தூக்கிட்டு போனது யாரு?
ஏங்க, நம்ம இப்ப படம் பண்றோம், என்ஜாய் பண்ண வேணாம்.
இப்பதான்
இந்த கையை
நம்ம ஒரு அது ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு, நம்ம அதை டைவர்ட் பண்ண வேணாம். இல்ல, கான்ட்ரவர்சி இல்ல சார், நம்ம ஒரு அவங்க அவங்களே சரியாயிட்டாங்க.
கான்ட்ரவர்சிங்கிறது நடந்த உண்மைதானே. அப்ப முதலமைச்சர் ஜெயலலிதா இல்லைன்னா அப்ப பெரிய இஷ்யூ ஆயிருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம அவங்க கல்யாணத்துக்கு போறாங்க, இவங்க நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு போறாங்க, எல்லாம் சரியா போயிடுச்சு.
இல்ல, ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம். இப்ப அஹ், எப்பவுமே வந்து ஜாதி பத்தி பேச வேணாம், மத பத்தி பேச வேணாம். மூக்குத்தி குத்துற விஷயம் ஏன்னா மலைவாழ் மக்கள் வந்து சில பேர் பண்ணவே மாட்டாங்க.
ம் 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 அதுதான் எங்க?
அது வந்து மூக்குத்தி குத்துனா அந்த ஜாதி சம்பந்தப்பட்டவங்க தான் வருவாங்க. ஏன் அது பிரச்சனை? அது மட்டும்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா நிறைய மக்களுக்கு அந்த பழக்க வழக்கம் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அது அவங்க என்னன்னா காலப்போக்குல நகரங்களுக்கு உலாவ ஆரம்பிக்கிறப்ப பிரச்சனையா மாறுறப்ப அவங்க அதை கழட்டி வச்சுட்டு வெளியில வந்துடுறாங்க, அடையாளத்தை வந்துடுறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு அடையாளத்தை அழிக்கிறது நோக்கமே கிடையாது.
கடைசியில் பேக் பண்ணிட்டாங்க.
நான் ஒரு புக்ல படிச்சிருக்கேன், எங்களோட அடையாளத்தை இந்த பச்சை குத்தி இருப்பாங்க, அது மாதிரி சைடு இந்த சைடுல பச்சை குத்தி.
இங்கே தானே எங்கடா நம்மள வந்தாலும் இருப்பாங்க.
அது போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணும், நைட்டு ஷோ போயிட்டு வரப்ப.
அது கீழே இருக்கா?
குழந்தைங்களை யாரையும் கடிச்சா அதுக்கு யார் சோறு போடுறாங்களோ வளர்க்குறாங்களோ அவங்களாம் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படியே போற பக்கம் தான் எழுபது ரூபாய்க்கு வருஷத்துக்கு நாட்டு நாய் இருக்காதுன்னு சொல்றீங்க. நீங்க நாட்டு நாயை வச்சு தான் படம் எடுத்திருக்கீங்க, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், இதுல என்னன்னா நம்ம ரொம்ப அரசியல் சில விஷயங்கள் பேச முடியல, அது கதைக்கு அது வெளியில இருந்தது. ஜென்ரலா என்னன்னா நம்ம பா- விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்துல வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கணும். என்னன்னா இந்த அனிமலுக்கான பாதுகாப்பும் அது இல்லை, அதை அதுக்கு ஆட் ஆன் பண்ணணும். ஆஹ் ஒரு நாய்க்கு ஒரு ஏழு ரூபாய்க்கு ஒரு ஊசி போட்டா அந்த நாய் வந்து இந்த ரேபிஸ் இந்த இஷ்யூஸ் எல்லாம் வராது. பேசிக்கா ஆரம்பிக்கிறப்ப நமக்கெல்லாம் எப்படி ஒரு ப்ரீட் கார்டு இருக்கோ, அதாவது ஆதார் மாதிரி ஒரு கார்டு இருக்கோ, அது மாதிரி கவுண்ட் டவுன் பண்ணி அதை கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணா பண்ணலாம். ஏன்னா நிறைய அமைப்புகள் இங்க இருக்கு. கவர்மெண்ட்டும் இவங்களும் கரெக்டாக கை கோத்துட்டாங்கன்னா இது ஈஸியாக கம்மியாயிடும். ஏன்னா அதுக்கான முயற்சிகள் போய்கிட்டு.
இப்ப இருக்கிற சினிமால பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா பிரிச்சுட்டாங்க. ஒரு கேட்டகரி இந்த ஜாதி, இன்னொரு கேட்டகரி அந்த ஜாதின்னு. பட் வன்னியரும் உள்ள இறங்கிட்டீங்க நீங்க. சினிமாவா சினிமா எடுப்பீங்களா, இல்ல நீங்களும் கேஸ்ட் வைஸ் கிளம்பிடுவீங்களா?
சினிமாவா நாம எல்லாருக்கும் எல்லா மக்களுக்காகவும் தானே எடுக்கணும். இந்த படம் எப்படி எல்லாருக்குமே சொல்லுமோ அந்த மாதிரி தான் நான் படம் எடுக்கிறேன். ஸோ இது ஒரு தரப்பு ரெப்ரசென்ட் பண்ணி, பட் எல்லா சைடோட கதையும் கண்டிப்பா நடிக்கும். அது வந்து ஒரு நல்ல படமா மக்கள் எல்லாருமே வந்து அது தவறா யாரும் தவறா யாரையும் ஸோ அந்த மாதிரி எடுக்கணும். எல்லாருமே எல்லாருமே என்டர்டெயின் ஆகிற மாதிரி எல்லாருமே ரசிக்கிற மாதிரி கண்டிப்பா
டைரக்டருக்கு ஒரு கேள்வி.
அவர் கேட்டிருக்காரு.
ஏன்னா ஆக்சுவலி என்னன்னா அவருக்கு வந்து அ- அர- அரசியலை பத்தி அவருக்கு எல்லா புரிதலும் இருக்கு. ஆனா சினிமாவை பத்தி கேட்டா போயான்னு சொல்லுவார். உங்க படம் இல்ல இல்ல அவர் என்னன்னா நிறைய இடத்துல கேட்டே இருக்கோம். அவர் எப்ப படம் பார்க்க போறாரு, என்ன அவருக்கு ஃபீட்பேக் வர விரும்புறீங்க?
நாங்க வந்து அவர்கிட்ட நாங்க ட்ரெய்லர் தான் காமிச்சோம். ஓகே, வந்து நீங்க பெருமைப்படுற மாதிரி இருக்கும் படம். கண்டிப்பா அவருக்கு ஒரு டைம் கிடைச்சு அவருக்கு எப்போ ஃப்ரீயா இருக்காரோ அவரோட டைட்டில் கண்டிப்பாக.
சார், டைரக்டருக்கு ஒரு கேள்வி. அந்த கோஆபரேட்டிவ் மீ மீட் எக்ஸ்போர்ட் சென்டர் வச்சிருக்கீங்களே, அதுக்கான நெசசிட்டி ஏன் சார் அதை காட்டுறீங்க? அந்த இடத்துல தான் வந்து அந்த நாயை வந்து கொல்ற மாதிரி காட்டுறீங்க, அதுக்கான காரணம்?
இல்லை இல்லை இல்லை, அது என்னன்னா அது ஒரு நினைவாக தான் வச்சிருக்கோம். அப்படி இவங்க எல்லாம்
நாங்கள் வந்து இது டைரக்டர் சார் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன டீமு. நாங்கள் எல்லா அவ்வளோ உழைப்பு இருக்குது படத்தில், அவ்வளோ எஃபோர்ட் போட்டு இந்த படம் பண்ணியிருக்கோம். இது விஷுவலாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கோம் படத்தில். நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மூவியை நாங்கள் இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுறோம், அந்த ப்ரொமோட் பண்ணுறோம் எல்லாமே. ஆனால் இந்த படம் போய் மக்களை சேரணும்னா.
படம் வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது, இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது வரைக்கும் எல்லா லைஃப் எல்லா என்னோட கேரியர்லையும் நல்ல சப்போர்ட் கொடுத்து வந்தீங்க.
நான் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
படம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம்.
சவுண்டா பேசு.
ஒரு புது ஆங்கிள் வந்து அந்த கதையை யோசிச்சோம். ஒரு மனுஷன் நாய் அந்த ஆங்கிள் ப்ளஸ் கொஞ்சம் டூ இன்சிடென்ட்ஸையும்.
பேசுங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் குணாநிதி. இந்த அலங்கு படத்துடைய கதையின் நாயகனாக நடிச்சிருக்கேன். அஹ் அஹ் இன்னைக்கு ஃப்ரெஷ் ஷோ நீங்கள் எல்லாரும் பார்த்துப்பீங்க. படம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அஹ் நீங்க சப்போர்ட் பண்ணி எழு எழுதுனீங்கன்னா நமக்கு இந்த படம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அஹ் சேரும். அஹ் உங்களுடைய ஆதரவு நீங்க தரணும்னு உங்களுக்கு கேட்குறேன். நன்றி.
வணக்கம். எல்லா உயிரையும் ஒன்றா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜோட அலங்கு திரைப்படம் மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்டு ரிலீஸ்க்கு ரெடி ஆகிருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு ப்ரெஷ் ஷோ போட்டுட்டு இருப்பாங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இது வந்து தம்பி குணாநிதி அவர்கள் வந்து லீடாக நடித்து, சக்திவேல் பெருமாள் டைரக்ட் பண்ணி, திருமதி தங்கமித்ரா அன்பு அவர்கள் வந்து தயாரித்து, சபரி ஃபிலிம்ஸ் இணைந்து தயாரித்து மிகச் சிறப்பாக வெளிவருது. நல்ல திரைப்படங்களுக்கு எப்போதுமே நீங்கள் வந்து பெரிய அளவில் ஆதரவு கொடுப்பீங்க. உங்களோட ஆதரவோட இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். உங்க எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
வா தம்பி, வா தம்பி, மழை வந்துட்டு போகுது, வாங்க.
ஆடியோ செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி.